ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஃபுட் வந்து ஸ்பெஷலாக தாங்க இருக்கும். நம்ம அந்தந்த ஊர்லாம் போய் ட்ராவல் பண்ணி சாப்பிட்டுக்க முடியாது என்னால் மெயினாக. அதே மாதிரி நீங்களும் நினச்சிங்கன்னா என்னோட சேர்ந்து இன்றைக்கி மதுரை ஸ்பெஷலான பன் பட்டரை நம்ம வீட்டிலே ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல சாஃப்டாக இருக்க ஃப்ரெஷ்ஷான பன் வந்து ஒரு பாக்கெட் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இந்த ஒரு பாக்கெட்டில் வந்து நாலு பன் இருந்தது. நீங்கள் எத்தனை பேரோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாக்கெட் வாங்கிக்கோங்க. இப்போ இந்த பன்னில் பார்த்தீங்கன்னா பன்னை பிடிச்சிட்டு அப்படியே ரெண்டாக கத்தியை வச்சு கீறி விட்டுருங்க. நல்லா வட்டமாக கீறிடணும். முக்கால்வாசி அளவுக்கு கீறணும். கால்வாசி மட்டும் விளிம்பு அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது ரெண்டாக தனித்தனியாக கலண்டு வராது. இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு அன்சால்ட் பட்டர் ஒரு முக்கால் ஸ்பூனை எடுத்து இந்த பன்னுக்கு நடுவில் அப்படி வச்சுருங்க. நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா ஒன் ஹவர் முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆயிரும். அந்த பட்டர் தான் நம்ம எடுத்து அப்ளை பண்ணும்போது நல்லா க்ரீமியாக எல்லா பக்கம் ஈவனாக அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ண முடியும். ஸ்பூன் வச்சு இப்படி எல்லா பக்கம் தடவி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் உங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும்னா தாராளமாகவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஜீனி சேர்த்துருக்கேன். ஜீனி விரும்பாதவங்க நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த டேஸ்ட்டு வேணும்னா நம்ம ஜீனி தான் சேர்த்து ஆகணும். எப்போ மாச்சு மாதத்தில் ஒரு நாள் சாப்பிட்றதுல தப்பு இல்லைங்க. அதனால் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அந்த ஜீனியையும் அந்த பட்டர் ஃபுல்லாகவே படுற மாதிரி நல்லா அழகாக தூத்தி விட்டுருங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஜாம் தடவாங்க. அது பேர் வந்து பன் பட்டர் ஜாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே சொல்லிவிட்டு சாக்லேட் சிரப் அதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாக்லேட் சிரப்பும் சேர்க்க வேண்டாம், அப்படி இல்லாட்டி ஜாமும் சேர்க்க வேண்டாம்னா அந்த ரெண்டு பட்டரும் ஜீனி மட்டுமே போதும், சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அது உள்ளார நல்லா ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே மீதி இருக்க மூணு பண்ணை இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் அரை லிட்டர் பாலை நல்லா காய்ச்சி எடுத்து ஆற வச்சுட்டு சுண்டை காய்ச்சி வச்சுக்கணும், அவ்வளோதான். அது ஒரு சைடு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அடிகனமான தோசைக்கல் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா மிதமான தீயில ஹீட் பண்ணிக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் ஃபுல்லாகவே மெல்ட் ஆகிடக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு பாதி மெல்ட் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பண்ணை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாங்க. இது நல்லா பெரிய தோசைக்கல்னால நான் நாலு பண்ணை ஒரே டைமில் வச்சுட்டேன். நீங்கள் குட்டி கல்லாக இருந்துச்சுன்னா ஒன்று ஒன்றா கூட செஞ்சு எடுத்து வைங்க, அழகாக வந்துடும். இப்போ நான் ஏன் நாலு வச்சேன்னா, நாங்கள் ஒன்று ரெடி பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு அடுத்து ரெடி பண்ணதுக்குள்ளே அதை டேஸ்ட் பார்க்கவங்க பேரில் நாங்கள் காலி பண்ணிடுவோம். அதனால் நான் அதிகமாக செஞ்சுட்டே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரே டைமில் முடிச்சிடலான்னு சிம்பிளாக அப்படி பண்ணிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து கீழே வந்து நம்ம பட்டர் போட்டாச்சு. இப்போ அந்த பன்னுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் பட்டர் அப்படி அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பி போடும்போது எல்லா ரெண்டு பக்கமுமே நல்லா பட்டர்லேயே நல்லா இது இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகி வரும். அதுக்கு தான் இப்போ பாருங்கள், ஒரு சைடு சிம்லேயே வச்சு கொஞ்சம் மிதமான கலர் மாறினதுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க.
ஒரு லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அதனால் சிம்மில் வச்சுட்டே நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு நல்ல உரம் நல்லா குக் ஆயிடணும். எப்படின்னா உள்ளே இருக்க பட்டரும் ஜீனியும் நல்லா மெல்ட் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம சிம்லேயே வச்சு பட்டர்லேயே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோங்க. இப்போ பாருங்க, இந்த சைடும் நல்லா கலர் மாதிரி வந்துடுச்சு. இப்போ அடுத்த பகுதியை திருப்பி போடலாம். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான கலரில் வந்திருக்கு. பட்டர்லேயே குக்காக போயிட்டு நல்லா சைனிங்காகவும் இருக்குது. இப்படியே எடுத்து சாப்பிட்றலாம். ஆனால் இதை விட இன்னும் நமக்கு கூடுதல் டேஸ்ட்டு வேணும்ல, அதுக்காக நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலை இந்த டைமில் தோசைக்கல்லேருந்து வெளியில் வராத அளவுக்கு சுற்றி உள்ளே பன்னுக்கு மேலே ஊற்றி விடுங்க. அப்போ தான் அந்த தோசைக்கல் சூட்லேயே அந்த பால் இன்னும் நல்லா வெந்து வந்துடும். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பால்கோவா டேஸ்ட்டில் இருக்கும். பால்கோவா பால் சார்ந்த பொருட்கள் பிடிச்சவங்க எல்லாத்துக்குமே பால் பன் பட்டர் ஜாம் ரொம்ப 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 பிடிக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் ரொம்ப நாளாக செஞ்சு சாப்பிட்ணுன்னு நினச்ச ஒரு ஸ்நாக்ஸை இன்றைக்கி நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். நிஜமாவே சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. ரெண்டு பக்கம் அப்படி நல்லா திருப்பி போட்டு நம்ம வச்சுருக்க பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு இந்த பன்னு பார்க்குறதுக்கே. பாருங்கள், நல்லா புசு புசுன்னு எப்படி நல்லா உப்பி வந்திருக்குன்ட்டு நல்லா வெந்துடுச்சு. சாஃப்டாக இருந்துச்சு, மணமாக டேஸ்ட்டாக அப்படின்னு நம்ம எல்லா விதத்துலையும் சொல்லிக்கிட்டே போகலாம். இதுக்கு போய் கடையில் போய் சாப்பிடணும் இல்லைங்க, நம்ம வீட்டிலே சூப்பராக செஞ்சு ஃபேமிலியோடு உட்காந்து அழகாக சாப்பிட்றலாம். எப்படி இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குல்ல. ஆனால் அவங்க பசங்க உள்ளே மட்டும் சாக்லேட் ஊற்றினா எப்படிமா, வெளியிலையும் கொஞ்சம் போட்டு தாங்கன்னு சொல்லிட்டாங்க. பசங்க கேட்டால் கொடுக்காம இருக்க முடியுமா? அதுக்காக அவங்களுக்காக கொஞ்சம் சாக்லேட் சிரப்பை மேலே ஊற்றி அதை எல்லா பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்தோடனே பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா இருந்தது. அதை அப்படி கட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அப்படி கேக் மாதிரி வழுவிட்டு போச்சுங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு பார்க்குறதுக்கும் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. எல்லா ஊர் ஸ்பெஷலும் ஒரே இடத்துல பார்க்கணுன்னா நம்ம பவானி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அந்த நம்ம வீட்டிலே இருந்துட்டு விதவிதமாக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும். அதுக்கப்புறமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.